வணக்கம் அன்பான நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசி நண்பர்களே, லாபஸ்தானமான பதினோராம் இடமான மேஷத்தில் அமர்ந்த குரு பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில் நுழைகிறார். கடந்த ஒரு வருடமாக தொழில் வருமானம், சந்தோஷம், நிம்மதியை தந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வருவது சிறப்பானது இல்லை. கோச்சார பலன் என்பது பொதுவான பலன்கள், அனைவருக்கும் பொருந்தாது. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளும் திசா புத்திகளும் இயக்கத்தை தரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை துல்லியமாக எடை போட்டு நீதி வழங்குவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை தொழில் மற்றும் கூட்டுத் தொழில்களை அதிகம் விரும்புவார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். இவர்களுக்கு பேச்சாற்றல் அதிகம். சமூக மற்றும் பொது வாழ்வில் ஈடுபாட்டுடன் இருப்பார்கள். கலை மற்றும் இசைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் ஆடம்பர வாழ்வில் அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த குரு பெயர்ச்சியில் சுப விரயங்கள் உண்டாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். பூமியால் விருத்தி, பழைய சொத்துக்கள் விற்பனை செய்தல், அதனால் ஆதாயம் ஏற்படும். பொதுவாகவே குரு பனிரெண்டில் சஞ்சரிக்கும் காலத்தில்தான் தர்ம காரியங்களுக்காக செலவுகள் செய்யும் அமைப்பு உண்டாகும். தூர பயணங்களால் அலைச்சல், டென்ஷன், பயணங்களில் சிறு சிறு விபத்துகள் சந்திக்கும் சூழ்நிலை உருவாகலாம். கஷ்டம், தூக்கமின்மை, தேவையற்ற வீண் விரயங்கள் போன்ற அனுகூலமற்ற அமைப்புகள் உண்டாகும். வெளிநாடு பயணங்கள், வேலை விஷயமாக குடும்பத்தை பிரிந்து செல்லுதல், உடல்நலக் குறைபாடுகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். அசுப விரயங்களை தவிர்க்க சுப விரயங்களாக மனைவி பிள்ளைகளின் பெயரில் வீடு, நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி போடலாம். குருதான் நின்ற வீட்டை பார்க்கும் இடங்களுக்கு பலம் அதிகம். ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்ப்பதால் வீடு மனை அமையும். சுகஸ்தானம் வலுப்பெறும். Car, bike, A C, computer, laptop, mobile மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் புதிதாக வாங்கவும் மாற்றவும் யோகம் இருக்கிறது. தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரங்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். ராசிக்கு ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். கடின உழைப்பு இருக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். சாதகமான சூழல் உருவாகும். அரசு வேலை கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக அஷ்டம் ஸ்தானமான எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மருத்துவ செலவுகள் குறையும். இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். வீண் பலிகளிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். சிக்கலில் இருந்து வெளியேற்றப்படலாம். விபத்துகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் சரியாகும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம், மனைவி வழியில் சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டு.
பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக காணப்படும். விட்டு கொடுத்து போவது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். சக ஊழியர்களிடம் கெட்ட பெயர் வரக்கூடும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பண சேமிப்பில் ஆர்வம் காட்டுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் யாரையும் திருப்திப்படுத்த நினைக்காதீர்கள். கடமைக்காக வேலை செய்யுங்கள். கடின உடல் உழைப்பிற்கேற்ப ஊதியம் இருக்காது. பணியிட மாற்றங்களால் மனச்சுமை அதிகமாக காணப்படும். நேரம் கிடைக்கும் பொழுது ஓய்வு எடுப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். சுறுசுறுப்பின்மை இருக்கும். அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த வேளையில் படிக்கத் தொடங்குங்கள். ஞாபக சக்தி அதிகரிக்கும். கல்வி கடவுள்களான சரஸ்வதி மற்றும் ஹயக்ரீவர் வழிபாடு சிறப்பை தரும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி வழிபாட்டுடன் நவக்கிரக குருவுக்கு வியாழக்கிழமை அர்ச்சனை செய்து வரவும். பசு மாடுகளுக்கு உணவு வழங்கலாம். முதியோர்களுக்கு உதவி செய்யுங்கள். நல்லதே நடக்கும்.